வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். என்றும் வழமை போன்று தாயக செய்திகள் மற்றும் உலக செய்திகளோடு இணைகின்றேன். நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி உள்ளிட்ட தகவல்களை அறிவித்து இன்றைய தினம் விசேட வர்த்தமானி வெளியிடுவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. நேற்றைய தினம் இடம்பெற்ற தேர்தல்கள் ஆணைக்குழுவின் கூட்டத்தின் போதே இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்படி தேர்தல் திகதி, வேட்புமனு ஏற்றுக்கொள்ளப்பட உள்ள காலப்பகுதி உள்ளிட்ட விடயங்களை குறித்து இந்த விசேட வர்த்தமானி இன்றைய தினம் வெளியிடப்படும் எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கான tamil பொது வேட்பாளர் தொடர்பில் ஆராய்வதற்காக இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு அடுத்த வாரம் கூட உள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கான tamil பொது வேட்பாளர் தொடர்பில் tamil தேசிய பரப்பில் இயங்கும் ஏழு கட்சிகளுக்கும் ஏழு சிவில் அமைப்புகளுக்கும் இடையே கடந்த வாரம் உடன்படிக்கை ஒன்று கைச்சாத்திடப்பட்டது. எனினும் இந்த உடன்படிக்கையில் இலங்கை தமிழரசு கட்சி கைச்சாத்திட்டிருக்கவில்லை. இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சி இறுதி தீர்மானத்தை மேற்கொள்ளவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறான பின்னணியில் எதிர்வரும் இரண்டாம் திகதி அல்லது மூன்றாம் திகதி மத்திய குழுவை கூட்டுமாறு கட்சியின் செயலாளரிடம் கோரப்பட்டுள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தெரிவித்தார். அன்றைய தினம் tamil பொது வேட்பாளர் மற்றும் ஜனாதிபதி தேர்தல் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் விரிவாக ஆராயப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பதில் காவல்துறை மா அதிபரை ஜனாதிபதியே தெரிவு செய்ய வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஜி எல் பீரிஸ் நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். மாறாக பதில் காவல்துறை மா அதிபரை அரசியலமைப்பு சபை தெரிவு செய்ய முடியாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தொடர்பில் உயர் நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை அரசியலமைப்பு சபையே நிறைவேற்ற வேண்டும் என சபை முதல்வர் அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். இதற்கு பதிலளித்து கருத்துரைத்த போதே நாடாளுமன்ற உறுப்பினர் ஜி எல் பீரிஸ் இதனை குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தரமற்ற தடுப்பூசி இறக்குமதி செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் அடிப்படையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள ஔடத விநியோக பிரிவின் முன்னாள் பணிப்பாளர் வைத்தியர் கபில விக்ரமநாயக்கவை உரிய பிணை நிபந்தனையின் அடிப்படையில் விடுவிக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இதற்கான உத்தரவு மேல்முறையீட்டு நீதிமன்றினால் மாலியாகந்த நீதிவான் நீதிமன்றத்திற்கு விடுவிக்கப்பட்டுள்ளது. வைத்தியர் கபில விக்ரமநாயக்கவினால் முன்வைத்த நீதி பேராணை மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே மேல்முறையீட்டு நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நாடு கட்டியெழுப்பப்பட வேண்டுமானால் இனங்கள் மற்றும் மதங்கள் இடையிலான ஒற்றுமை மிகவும் முக்கியமானது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நாட்டின் அபிவிருத்தி, முன்னேற்றம், சௌபாக்கியம் மற்றும் செழிப்புக்கு ஒற்றுமையே முக்கிய காரணியாக அமைந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரபஞ்சம் தகவல் தொழில்நுட்ப வேலை திட்டத்தின் கீழ் முன்னூற்றி அறுபத்தி ஒன்பதாவது கட்டமாக சுமார் பன்னிரண்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான ஸ்மார்ட் வகுப்பறை உபகரணங்கள் மற்றும் அகராதிகள் என்பன கொழும்பு அல் ஹிதயா கல்லூரிக்கு வழங்கி வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இனங்கள் மற்றும் மதங்களுக்கு இடையே ஒற்றுமை மிக முக்கியமானதாகும். சகல இன மதங்களையும் சேர்ந்த மக்கள் அனைவரும் அடிப்படைவாதிகளாக இல்லாமல் நடுநிலை சிந்தனையோடு பயணிக்க வேண்டும். அனைத்து மக்களின் உரிமைகளும் பாதுகாக்கப்பட வேண்டும். ஒழுக்கமும் நாகரிகமும் கொண்ட நாடு கட்டியமைக்கப்படும் போது நாம் அனைவரும் வெற்றி பெறுவோம். பேதங்கள் பிரிவினைகளுக்கு இடமளிக்க கூடாது. ஒற்றுமையை பலப்படுத்த வேண்டும். நாம் ஒன்றிணைந்த வளமான நாட்டை உருவாக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வலியுறுத்தியுள்ளார். தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா புலிகளை பிரித்தது போன்று மொட்டு கட்சியினரையும் பிளவுபடுத்தியதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் நாடாளுமன்ற உறுப்பினர் நவால் ராஜபக்ச குற்றம் சுமத்தியுள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு மத்தியில் உரையாற்றும் போது அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா கட்சிகளுக்குள் பிளவை ஏற்படுத்துவதில் மிகவும் கைதேர்ந்தவர். அவர் ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, நல்லாட்சி அரசாங்கம், ஜேவிபி ஆகிய கட்சிகளுக்குள் பிளவை ஏற்படுத்தினார். அதேபோன்று தமிழீழ விடுதலை புலிகளுக்கு இடையேயும் பிளவை ஏற்படுத்தினார். நாட்டின் நலன் கருதி நாங்கள் அரசியல் தீர்வு ஒன்றை எட்ட உள்ளோம். நமது கட்சிக்கு பொருந்தாத விடயங்களுக்கு இணங்கும் ஜனாதிபதியோ அல்லது வேறு எவராக இருந்தாலும் அவருடன் இணங்கப் போவதில்லை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் நாடாளுமன்ற உறுப்பினர் நவால் ராஜபக்ச தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தற்காலிக சாரதி அனுமதி பத்திரத்தை வைத்துள்ள வாகன சாரதிகளுக்கு இவ்வருடம் செப்டம்பர் அல்லது அக்டோபர் மாதம் முதல் நிரந்தர சாரதி அனுமதி அட்டைகள் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் நிசாந்த அனுருத்த வீரசிங்க இதனை தெரிவித்துள்ளார். பொருளாதார நெருக்கடி ஏற்பட்ட வேளையில் சாரதி அனுமதி அட்டைகளை இறக்குமதி செய்வதில் ஏற்பட்டுள்ள சிக்கல்கள் காரணமாக நிரந்தர சாரதி அனுமதி பத்திர அட்டைகள் வழங்க முடியாது இருந்ததாக அவர் தெரிவித்தார். தற்பொழுது தேவையான சாரதி அனுமதி அட்டைகள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாகவும் புதிய சாரதி உரிமம் மற்றும் புதுப்பித்தல்களுக்கான சாரதி உரிமங்கள் அச்சிடப்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதன அதிகரிப்பு தொடர்பாக மீண்டும் இறுதி தீர்மானம் எடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்காக எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி வேதன நிர்ணய சபை ஒன்று கூட உள்ளது. பெருந்தோட்ட தொழிலாளர்களது நாளாந்த வேதனத்தை ஆயிரத்தி எழுநூறு ரூபாவாக அதிகரித்து அண்மையில் வெளியிடப்பட்ட இரண்டு வர்த்தக மானிகளும் இருபத்தி நான்காம் தேதி ரத்து செய்யப்பட்டன. வேதன அதிகரிப்புக்கான வர்த்தக மானிகளுக்கு எதிராக பெருந்தோட்ட நிறுவனங்கள் வழக்கு தொடர்ந்த நிலையில் குறித்த வர்த்தமானிக்கு உயர் நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்தது. அடுத்த மாதத்துக்குள் குறித்த பிரச்சனையை தீர்த்து கொள்ள உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில் கடந்த சில தினங்களாக குறித்த வேதன அதிகரிப்பு வர்த்தகமானி ரத்து செய்யப்பட்டமை தொடர்பாக பல்வேறு கருத்தாடல்கள் இடம்பெற்று வருகின்றன. குறிப்பாக ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் வேதனத்துக்கு பதிலாக அதனிலும் குறைந்த தொகை ஒன்றுக்கு இணக்கம் எட்டப்படலாம் என்றும் கூறப்பட்டிருந்தது. எவ்வாறாயினும் வேதன தொகை தொடர்பாக புதிய இணக்கப்பாட்டை எட்டுவதற்காக வேதன நிர்ணய சபை ஆகஸ்ட் மாதம் கூட்ட அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி இடம்பெறுபவை உலக செய்திகள். டியாகோ கார்சியாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள இலங்கை எதிரிகளை உடனடியாக பிரித்தானியாவுக்கு இடமாற்றுமாறு கோரப்பட்டுள்ளது. பிரித்தானியாவின் வெளியுறவுத்துறை செயலாளர் டேவிட் லாமினியால் அதன் உள்துறை செயலாளர் யவட் கூப்பருக்கு இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியாவின் இந்திய பெருங்கடல் பகுதி ஆணையாளரின் எச்சரிக்கையான கருத்துக்களை தொடர்ந்து இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சுமார் ஆயிரம் நாட்களுக்கு மேலாக டியாகோ கார்சியாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பதினாறு சிறுவர்கள் உள்ளிட்ட அறுபது இலங்கை எதிரிகளின் நிலைமை மேலும் மோசமாகியுள்ளதாக இந்திய பெருங்கடல் பகுதிக்கான ஆணையாளர் அறியப்படுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலிய படைகள் இருபதற்கும் மேற்பட்ட பலஸ்தீனர்களை இரவு தடுத்து வைத்ததாக பலஸ்தீன கைதிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. கைதானவர்களில் ஊடகவியலாளர்கள், பெண்கள் மற்றும் சிறுவர்கள் உள்ளடங்குவதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேல் மற்றும் காசாவுக்கான போர் ஆரம்பமான முதல் இதுவரையில் ஒன்பதாயிரத்திற்கும் அதிகமான பலஸ்தீனர்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலியாவின் தேசிய அறிவியல் நிறுவனத்தைச் சேர்ந்த ஆராய்ச்சியாளர்கள் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் கடலில் மூழ்கிய கப்பலின் சிதைவுகளை கண்டுபிடித்துள்ளனர். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி கிழக்கு கடற்கரை நகரங்களான நியூ கேசில் மற்றும் டவுன்ஸ்வில்லிக்கு இடையே எஃகு ஏற்றி சென்ற கப்பல் ஒன்று புயலில் சிக்கிய நிலையில் கடலில் மூழ்கியது. இந்த சம்பவத்தின் போது படகில் இருந்த இருபத்தி ஆறு பணியாளர்களில் இருபத்தொரு பேர் உயிரிழந்தனர். உயிரிழந்தவர்களில் ஒருவருடைய சடலம் மட்டுமே மீட்கப்பட்டது. இருப்பினும் பொதுநலவாய அறிவியல் மற்றும் தொழில்துறை ஆராய்ச்சி அமைப்பினால் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில் கடலில் மூழ்கி கப்பலின் சிதைவுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. இந்த கப்பல் நூற்றி எழுபது மீட்டர் ஆழத்தில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
தாய்வானில் ஏற்பட்டுள்ள ஹெய்மி சூறாவளி காரணமாக இரண்டு சரக்கு கப்பல்கள் கடலில் மூழ்கியுள்ளதுடனும் பத்து பேர் காணாமல் போயுள்ளன. தாய்வானின் தெற்கு பகுதியில் தன்சானியா கொடியுடன் பயணித்த கப்பல் ஒன்று கடலில் மூழ்கியதுடனும் அதில் பயணித்த ஒன்பது பேர் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சுமார் ஒன்று தசம் ஐந்து மில்லியன் லிட்டர் எரிபொருளுடன் பயணித்த கப்பல் ஒன்றே இவ்வாறு கடலில் மூழ்கியுள்ளது. இதேவேளை பிலிப்பீன்ஸ் கொடியுடன் பயணித்த எம்டி நோவா என்ற கப்பலும் கடலில் மூழ்கியுள்ளதுடனும் அதில் பயணித்த பதினைந்து பேர் மீட்கப்பட்டுள்ளதாகவும் தாய்வான் அதிகாரிகள் அறிவித்துள்ளனர். எனினும் அந்த கப்பலில் பயணித்த ஒருவர் காணாமல் போயுள்ளார். காணாமல் போயுள்ளவர்களை மீட்பதற்கான பணிகள் தொடர்வதாக தாய்வான் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை தாய்வானை தாக்கியுள்ள ஹெய்மி சூறாவளி காரணமாக இதுவரையில் மூவர் பலியானதுடன் நூற்றுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தோல்வி பயத்தால் ஜோ பைடன் அதிபர் தேர்தலிலிருந்து விலகியதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஜோ பைடனின் வெள்ளை மாளிகை உரை தெளிவாக இல்லை என விமர்சித்த ட்ரம்ப், பைடன் விலக மறுத்திருந்தால் கட்சியை விட்டே நீக்கப்பட்டிருப்பார் என்றார். வடக்கு கரோலினாவில் பிரச்சாரம் செய்த ட்ரம்ப் தனக்கு எதிராக களமிறங்கி இருக்கும் கமலா ஹாரிஸை கடுமையாக விமர்சித்தார். அமெரிக்காவுக்குள் சட்டவிரோத நுழைவை தடுத்து நிறுத்த ஜோ பைடன் கமலா ஹாரிஸை நியமித்திருந்த நிலையில் அவர் இரண்டு கோடி பேரை அமெரிக்காவுக்குள் ஊடுருவ விட்டதாக ட்ரம்ப் குற்றம் சாட்டினார். சட்டவிரோதமாக புலம்பெயர்பவரை வேற்று கிரக வாசிகள் என்றும் ட்ரம்ப் சாடினார். தென் அமெரிக்கா நாடான பராகுவேவிலிருந்து ஐரோப்பா நாடான பெல்ஜியத்திற்கு கப்பலில் கடத்தவிருந்த நான்காயிரம் கிலோ கொக்கையின் போதைப் பொருளை அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளனர். எளிதில் கண்டுபிடிக்க முடியாதபடி வெள்ளை சர்க்கரை மூட்டைகளில் மறைத்து கடத்தப்படவிருந்த கொக்கைனின் சந்தை மதிப்பு ஆயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். சரி நேர்களே, தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். அத்தோடு இதுவரை நேரமும் நமது செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் இருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.